Bigg Boss midnight லைவ்ல ஆதிரை ஒரு சபதம் வேற மக்கள் முன்னிலையில எடுத்திருக்காங்க. அந்த சபதத்தை அவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். இன்னொரு பக்கம் கதறி கதறி அழுத இரண்டு நபர்களை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் என்னடானா ரம்யா ஜோ, இன்னொரு பக்கம் என்னடானா வியானா அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி அழுதுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு மாத்தி மாத்தி ஆறுதல் சொல்ல வேண்டியது இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக எஃப்ஜே மற்றும் கனிக்குள்ள ஒரு நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. இதுல குறிப்பா பல உண்மைகள், நான் பண்ணதுக்கு காரணம் இதுதான் அதுதான் அப்படின்ற நிறைய டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. அப்புறம் திவ்யா வர்சஸ் ஆதிரை, இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஷன், இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு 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 சருன்னு பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணீங்கன்னா எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆதிரை டைரக்டா வந்து ஓப்பனா வந்து ஒரு விஷயத்த கேமரா முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்க. சாரி, நான் உள்ள வர்றது பல பேருக்குலாம் தெரியாது, இதெல்லாம் தெரியாது, பட் அது ஒரு சஸ்பென்ஸா வச்சிருந்தேன். பட் இனிமே உங்க நம்பிக்கையை வீணடிக்க மாட்டேன். இது ரெண்டாவது வாய்ப்பு எனக்கு பெரிய வாய்ப்பா கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நல்ல ரீதியா பயன்படுத்துவேன், ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு அப்படின்றத கேமரா முன்னாடி காமிச்சிட்டு, ஸோ இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், உங்களை திருப்திப்படுத்தும் வகையில் நான் இந்த கேம் பிளே பண்ணுவேன்ற மாதிரி ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சபதம் வேற எடுத்துட்டு போயிருக்காங்க. பார்ப்போம். அதுலேயும் பார்வதி வந்து நைட்டு கூப்பிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது, ஜென்ரலாக இந்த கேம்ல நடந்த விஷயங்களை பற்றி நான் நிறைய பேசுகிறேன், எல்லாருக்கிட்டையும் பேச வேண்டியது இருக்குது, நான் பேச வேண்டிய டைம் வரும்ன்றதை சொல்கிறாங்க. அப்போ நாளைக்கு ஆதிரியை வச்சு ஒரு சில விஷயங்கள் டாஸ்காவே வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது அப்படின்றத மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கம் ஆதிரை சபதமும் இது ஒரு விஷயம், ஓகேவா? அடுத்து இன்னொரு மேட்ரு என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கனி மற்றும் எஃப்ஜேக்குள்ள நிறைய டாக்ஸ் போகுது. அதுல சரி, அதை லாஸ்டா பார்த்துருவோம். ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, ரம்யா ஜோ ஒரு பக்கம் போயிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. எதுக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு என்ன நடந்துச்சு, ரம்யா ஜோவோட பேரை பல பேர் சொல்லிட்டாங்களே, அதனால கதறி அழுகுறாங்க. விக்ரம் ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஆறுதல் சொல்லி அவங்கள காம் டவுன் பண்ணி இதெல்லாம் வைக்கிறாரு. கேட்டா என்னன்னா, எனக்கு இங்க என்ன பண்ணணும்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, சபரியும் சபரியும் கனி என்ன சொன்னதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நான் என்னையே இழுக்கிறேன், எப்படி நான் நான் என்னையே இழுக்கிறேன், என்னோட மென்டல் பீஸ்லாம் போகுது, ஸோ எனக்கு ஒவ்வொரு நாளும் இங்கே வேற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றதையும் சொல்றாங்க. எனக்கு ஒவ்வொருத்தர் குத்த சொல்லும் போது எனக்கு சாகிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்பனா நீங்க பிக் பாஸ் வீட்டுக்கே வந்துடக்கூடாது. இவங்க மட்டும் மற்றவங்களை குத்தம் சொல்லுவாங்களாம், மற்றவங்க எலிமினேட் ஆகணுன்ற மாதிரி பேசுவாங்களாம், மற்றவங்க இவங்களை சொன்னா மட்டும் குத்து தான் கொடை தான். என்னங்க இது, எனக்கு புரியலங்க இது. அப்படியாப்பட்ட நபராக இருந்தால் நீங்க பிக் பாஸ் வீட்டுக்கே வந்திருக்க கூடாது, வாய்ப்பு வேஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லணும். இப்போ நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு அடுத்தவனை என்ன வேணாலும் பேசுவீங்க, என்ன வேணாலும் சொல்லுவீங்க, அதை அவன் கேட்டு போவான். உங்களை ஒரு வார்த்தை வந்து எலிமினேட் ரம்யான்னு சொல்லிடக்கூடாதே, புரியல எனக்கு. இது ரொம்ப டே பை டே ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு மக்களே. அதுல சாகுற அளவுக்கு ஃபீலா இருக்கு. அதுலயும் ஒரு டைலாக் கேளுங்க.
வெளியே வந்து காசு இல்லைனாலும் நிம்மதி இருந்துச்சு, இப்ப காசு இருந்தாலும் இங்க நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் வேற, அம்மா அது ஃபீட்பேக் மணி ஏமா டென்ஷன் ஆகிறேன்ற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு விக்ரம். இல்ல இந்த வீக்ல வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டேன் போன வாரம், அது எல்லாமே நான் நல்லா பண்ணேன்னு நினைச்சேன், அந்த அளவுக்கு எனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விக்ரம், தலை டாஸ்க் கிடைச்சிருக்கு, தலை டாஸ்க்லேயே ஒரு லக்கு கிடைச்சிருக்கு, அந்த லக்கை பயன்படுத்தி நீ கேம் பிளே பண்ணு, இந்த தலை டாஸ்க்ல தலையாயிட்டு நீ ப்ரூவ் பண்ணு உன்ன, அதுவே ஒரு விஷயம் தானே, நீ ஒழுங்கா பண்ணலாம் லக்கு உன் பக்கம் வந்திருக்கல, அதை பயன்படுத்துன்னு சொல்லி ஒரு பக்கம் காம் டவுன் பண்ணியிருக்கிறாரு விக்ரம். இது ஒரு பக்கம். அடுத்து இங்க இப்படி கட் பண்ணி முடிச்சா அடுத்த கேமராவை திருப்பினா கேமரா முன்னாடி வியானாவோட அழுக என்னடான்னு பார்த்தா வீட்டுல இருந்து ட்ரெஸ் வரல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அழுகுறாங்க. கூட வந்து அரோரா ஆறுதல் படுத்த, கமருதீன் ஆறுதல் படுத்த, யாரு எஃப்ஜே வர, வினோத் வரன்னு எல்லாரும் ஆறுதல் படுத்துறாங்க. ட்ரெஸ் வரல, இது ஒரு இம்பாக்ட் சிக்னல், நெகட்டிவ் சிக்னல் வருது, நம்ம உஷாராயிரணுன்ற மாதிரி அது ஒரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. தனியா வினோத் தனியா போயிட்டு, ஏமா இந்த ஒரு விஷயத்த வந்து திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணாத, நல்லதுக்கு இல்ல, ட்ரெஸ்ஸை பத்தி மட்டும் கேமரா முன்னாடி பேசு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. யோ வினோத் ஓரமா போயா, நீ வேற, நானே கேமரா முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்னு உட்காந்துருக்கேன், நீ வந்து நடுவில் டிஸ்டர்ப் பண்றேன்றது வியானாவோட மைண்ட் செட்டா இருந்திருக்கும். அவங்களே கேமரா முன்னாடி ஆங்கிள்லாம் பார்த்துட்டு பர்ஃபெக்டா நின்று கண்ணீர் துளிகளோட பர்ஃபார்மன்ஸ் காத்துட்டு இருந்தா, வினோத்தே நீ பண்ற வேலை நல்லாவா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அங்க போய் நின்று பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க, ரெடி ஆக்ஷன் போது அரோரா வந்துட்டாங்க. ஏன்டி என்ன இப்படி பாடுபடுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் வியானாவோட நிலைமை. அப்ப அரோரா என்ன சொல்றாங்கன்னா, நீ உன்னோட பாட்டை பெஸ்டா பண்ணிட்ட, ஓகே, ஸோ கிரிட்டிசிசம் அவ்வளோவா வரல உன் பக்கம், ஆனா உன் கூட அவர் கூட சேர்ந்ததால தான் உனக்கு அந்த கிரிட்டிசிசமும் வந்தது, அதனால அது பங்கு ஏற்கதான் செய்யும், அது பங்கா வரதான் செய்யும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுல வந்து இங்க எல்லாமே அப்படிதான் இருக்கும், நம்ம கையில தோல் மே தோல் சாஞ்சா கை பிடிச்சா எப்படி பார்த்தாலும் ஏதாவது கிரிட்டிசிசம் பண்ணதான் செய்வாங்க, அதெல்லாம் நடதான் செய்யும், நமக்கு தான் தெரியும் இங்க என்ன நடக்குது எது நடக்குதுன்ட்டு. வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே அது இந்த ஆங்கிள் பார்க்க தான் செய்வாங்க. இதெல்லாம் கிளாஷுவலா லவ் ஆங்கிள் இந்த மாதிரி தான் தெரியும். ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நானும் வினோத் கூட பேசுறது ஒய்ஃப் இல்லைன்னா கூட அதுவும் வேற மாதிரி போகுன்ற மாதிரி யாரோ ஒரு பாயிண்ட் பாயிண்ட் பேசுறாங்க, நல்லா இருந்துச்சு. இங்க பாரு, சிம்பிள், உனக்கு ரெண்டே விஷயம் தான் சொல்லுவேன் வியானா. ஒன்று, பசங்க கூட பேசாத இருந்த மாதிரி இரு, ஓகேவா? அதை ஒன்று. இல்லைன்னா உனக்கு யாரு நீ என்னன்றது உனக்கு தெரிஞ்சா அந்த ரீதியில இரு. ஃபர்ஸ்ட் ஒரு அரோரா வியானா இருந்தாங்களே அந்த ரீதியில இல்லை, இல்லை இதுதான் நானுன்றதை அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா மற்றபடி எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பாயிண்ட்டுமே, இந்த வீட்டில் கப் அடிக்கிறதோ டைட்டில் வாங்குறதோ முடியல, எந்த அளவுக்கு வந்து நம்ம ஜென்யூனா எந்த அளவுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணிக்கிட்டு போறோம் அந்த மெமரி தான் நம்ம கூட ஸ்டேயா இருக்கும். ஸோ இதுல இவங்களா மாதிரி சுபிக்ஷா மாதிரி ஏஐ ரோபோட் மாதிரிலாம் இருக்க முடியாது. ஏன்னா சுபிக்ஷாவுக்கும் வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சுல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பேசுறாங்க. அப்போ வியானா சொல்றாங்க, நான் தான் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன், அவ மூணாவது நாளே இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணா வேணான்ற ஒரு இலக்குல டிராவல் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இப்போ அவ என்ன ஃபீல் பண்றான்னா, எங்க ரெண்டு பேருக்கும் வீ நாங்க ரெண்டு பேரும் பேசுறதால அந்த பேச்சு வாக்குல என்னோட வீக்னஸ் அவளுக்கு தெரியுதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணி அதை அட்ரஸ் பண்ற மாதிரி அவ ஃபீல் பண்றா, அதனால தான் நான் பிரிஞ்சு ரெண்டு பேரும் தனித்தனியா கேமை விளாடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்காட்டியும் நீங்க பாண்டை பில்டு பண்ணி கூட ப்ளே பண்ணலாம், ஃபீல் பண்ணாதீங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோன்ற மாதிரி அரோரா ஒரு தரமான பாயிண்ட்களை கொடுத்து அட்வைஸ் செய்து கொண்டிருந்தார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? அடுத்ததாக திவ்யாவை வந்து கார்னர் பண்றாங்களா, இந்த வீட்டுல கார்னர் பண்றாங்க, என்ன இப்படிலாம் பண்றாங்க, என் டோன் இப்படி கத்துறாங்க, பட் இருந்தாலும் என் டோன் இதுதான், அதனால பிரச்சனை கிடையாது, நான் மாத்திக்க மாட்டேன்ற மாதிரி ஆதிரை கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரைக்கு தெரியும் திவ்யாவோட பிரச்சனை என்னன்ட்டு. அவங்க சரி நீங்க சொல்லுங்க நான் கேட்கறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு கம்முன்னு அப்படியே கிளம்பி போன தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக எஃப்ஜே மேட்ருக்கு வரும். எஃப்ஜே இருக்கார்ல, எஃப்ஜே அதுல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, சொல்றாரு எனக்கு செம காண்டா இருக்குது இப்போ, அது உடனே எபிசோடு முடிஞ்ச உடனே லைவ்ல வந்து செம காண்டா இருக்குது, ஏன்டா அவ்வளவு காண்டா இருக்கு, என்னடா காரணம் சொல்றா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இந்த வீட்டுல எனக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபீல் ஆகுது, எப்படி நெகட்டிவ் எனர்ஜி வந்து அடிக்கிற மாதிரி எனக்கு இருக்குது, ஸோ வெளியே போயிடலாம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே பேசுறாரு. நீ வெளியே போயிட்டு தான் மறு வேலை பார்ப்ப, இங்க வாய் மட்டும் தான் இப்படி வெளியே போயிருந்தானே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இல்ல உடனே இல்லடா ஒன்னு உனக்கு விஜே சொன்ன மதிக்கிறாரு, எல்லாமே பிடிச்சிருக்கு, அவர் கோவப்படுறதுக்கான இது சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நீ பாரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல ஸோ ரொம்ப ரொம்ப வெளியே நெகட்டிவா போயிருச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றது தான். நான் ஜே போன வாரம் என்னோட ஐம்பது சதவீதம் தான் கொடுத்தேன், அதனால என்ன பண்ண போறேன்னா இந்த வாரம் ஒரு உறுதிமொழி எடுக்கிறேன், நாலு சாங் இந்த வாரம் நான் சொந்த லிரிக்ஸ்ல பாடி அதை வந்து யாருன்றதை நான் காட்ட போறேன் அப்படின்றத நான் காட்டுறேன் அப்படின்றத ஒரு விஷயத்த பேசுறாரு. சரி இதோட முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தா அடுத்து என்ன பண்றாங்க, இல்ல எங் எனக்கும் வியானாக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பே வேற, அதை சுபிக்ஷா லெட்டர் எழுதி அதை ரிஜிஸ்டர் பண்ணது எனக்கு தப்பா தெரியுது, ஃப்ரெண்டா இருக்கிறவ எப்படி இப்படி பார்த்து சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்டா இருக்கிறவ டே உங்க நேம் டேமேஜ் ஆகுதுமா, கேம் சரியில்லைன்னு அட்வைஸ் பண்றா, அது இவரால பொறுக்க முடியல, அதை வந்து இப்படி பண்றா அப்படி பண்றான்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கனி தெளிவான கிளாரிட்டி கொடுக்குறாங்க. டே நீ இப்படி பாக்குற, அந்த பொண்ணு என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது, நீ உன் கேமை தனியா விளையாடு, என் கேமை தனியா சூப்பரா விளையாடணுன்றதுதான் பிரிஞ்சது. இப்போ ஏதோ ஒரு ரீதியில உங்க கூட பேசும்போது அவருடைய கேம் டீவியேட் ஆகுதுன்றதுக்காக தான் அவ அப்படி பண்றா, அதனால தாண்டா அப்படி இங்க நடக்குதுன்ற ஒரு தெளிவான கிளாரிட்டி கொடுத்தாலும் இல்ல இல்ல அவங்க பண்றதுல இப்படி இருக்கு, சாப்பிட போகும்போது இப்படி பேசுறா அப்படி பேசுறான்ற மாதிரி பேசுறாரு. ஆனா அதுல கனி சொன்ன பதில் தான் கரெக்ட். இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை அழகா கொடுத்துட்டு இருந்தாங்க வியானா கிட்ட சுபிக்ஷா. அதை கூட புரியாத இருக்கிறாரு எஃப்ஜே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இதோட முடிஞ்சுதான்னு பார்த்தா கார்டன் ஏரியால டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்குள்ள அங்க பெட்ரூம்ல போய் தலை ரூம்ல திரும்ப ஒரு டிஸ்கஷன் என்னன்னா, நான் மத்தவங்கள மாதிரி நடிக்க முடியாது, ஒரு பக்கம் ரம்யா குட் பாண்டுக்காக எல்லாருக்கிட்டையும் போய் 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 போய்ன்ற மாதிரி பண்றாங்களே அந்த மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஆதிரியை வந்து என் மூஞ்ச பார்த்து பேசவே இல்லை, என் கூட பேசவே மாட்றா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. உடனே நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டியா, ஏதாவது இது பண்ணிட்டியாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் அப்படிலாம் பண்ணல, கான்ஃபிடென்டா இருக்கேன், நான் எதுவுமே பண்ணல, அவ கேம் இதுவாகக்கூடாதுன்றது தான் நான் தெளிவா இருந்தேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நீ வந்து தூங்குறன்ற பேரை மாத்து, அதை வந்து நீ ஸ்பேஸ் கொடுக்காத, நீ ஸ்பேஸ் கொடுத்தாதான் இதெல்லாம் நடக்கும், அந்த ஸ்பேஸை வந்து நீ கொடுக்காம பாத்துக்கணும். நீ கேப்டன்சில நீ பண்ண தப்பு தான். போன வாட்டி கேப்டன்சி பெட்டரா இருந்தது, இந்த வாட்டி கேப்டன்சி ஏன் பெட்டரா இல்லைன்னா அதுக்கான முழு காரணமும் இடமும் நீ தான் கொடுத்த. அதெல்லாம் நீ மாத்திட்டு இடம் கொடுக்காத கேம் பிளே பண்ணுன்ற மாதிரி ஒரு பெரிய கிளாஸே வந்து கனி எடுத்துட்டு இருக்காங்க. கனி எவ்வளவு சொன்னாலும் திருந்த போறதில்ல. வீட்டுல இருந்து என்ன சொன்னாங்க கனிக்கு, நான் இங்க வீட்டுல யாருக்குமே இல்லை, நீ எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அக்கான்னு சொன்னாங்க இல்லையா, அதை பயன்படுத்தி பிளே பண்ணமே தவிர்த்து கனிக்கு வீக்கெண்ட்ல வார வாரம் விஜயஸ் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கேமை ஃபோக்கஸ் பண்ணாம எஃப்ஜேக்கு போய் கிளாஸ் எடுக்கிறதுக்கோ இது பண்றதுக்கோ போகல. அது அவங்க மண்டையில எப்ப ஏறப்போகுதுன்றது எனக்கு தெரியல. அந்த சோறை உடச்சிட்டு வாங்கன்றதை சொல்றாங்க. ஏன் பையன் என் தம்பிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் போய் நிப்பன்ற மாதிரி போய் நின்று அவனும் அதை கேட்கற மாதிரி தெரியல, இவங்களும் அதை நிறுத்துற மாதிரியும் தெரியல அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.